வணக்கம். தமிழ் C N N மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடமராட்சி கிழக்கு உடுத்துறையில் ஊடகவியலாளரின் மோட்டார் சைக்கிள் மீது தாக்குதல். யாழ் விழிப்புணர்வற்றோர் சங்கத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வருடாந்த நிகழ்வு. நாற்காலியிலிருந்து விழுந்ததால் நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்கவில்லை, பசில் ராஜபக்ச தரப்பு விளக்கம். தங்காலையில் இலங்கை போக்குவரத்து சபை பஸ் விபத்து, ஒருவர் பலி, பன்னிரண்டு பேர் காயம். வடக்கு கிழக்கில் உள்ள காணிகளை கையகப்படுத்தும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை, ஹரிணி அமரசூரிய. வாழைச்சேனையில் சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது. துபாய் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பு அம்பலம், ரூபா ஒன்று புள்ளி எட்டு கோடி பணம் பறிமுதல், எட்டு பேர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் நேற்றைய தினம் மாலை ஊடகவியலாளரின் மோட்டார் சைக்கிள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு சுயாதீன ஊடகவியலாளர் மரியசீலன் திலக்சன் பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் உடுத்துறை செந்தமிழ் முன்பள்ளியின் விளையாட்டு நிகழ்வை செய்தி சேகரிப்பதற்காக சென்றிருந்தார். மோட்டார் சைக்கிளை வெளியில் நிறுத்திவிட்டு செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த வேளை குறித்த விளையாட்டு நிகழ்வை பார்ப்பதற்காக வந்திருந்த இனம் தெரியாதவர்களால் ஊடகவியலாளரின் மோட்டார் சைக்கிள் சேதமாக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து மருதங்கேணி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் யாழ் விழிப்புணர்வற்றோர் சங்கத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு ஒன்று கூடல் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சங்கத்தின் உறுப்பினர்கள் பங்கேற்று சங்கத்தின் சேவைகள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் சங்க உறுப்பினர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பாராட்டு விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச சட்டவிரோதமாக பெற்ற ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதியை பயன்படுத்தி சட்டவிரோதமாக காணி வாங்கியதாக கூறப்படும் வழக்கு விசாரணையில் ஆஜராக தவறியதைத் தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாற்காலியிலிருந்து விழுந்ததால் ஏற்பட்ட முதுகுத்தண்டு மற்றும் நரம்பு பிரச்சினைகளுக்காக அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வருவதாக ராஜபக்சவின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஆறு மாதங்களுக்கு விமான பயணத்தை தவிர்க்குமாறு அமெரிக்க வைத்தியர் அவருக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் பாதுகாப்பு தரப்பு கூறியுள்ளது. மாத்தறை பிரவுன்ஸ்கல்லில் உள்ள ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் காணி சட்டவிரோத நடவடிக்கைகளினால் பெறப்பட்ட பணத்தை கொண்டு வாங்கப்பட்டதாக கூறப்படும் வழக்கு இதுவாகும். ராஜபக்ச மற்றும் அவரது மைத்துனி அயோமா கலபத்தி உட்பட மூவர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். மே இருபத்தி மூன்றாம் தேதி பிணையில் விடுவிக்கப்பட்ட இரண்டு சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். ஆனால் ராஜபக்சவும் கலாபதியும் ஆஜராகவில்லை. ராஜபக்சவின் பயணக்காலம் முடிவடைந்து விட்டதாகவும் மருத்துவ விளக்கம் நம்ப தகுந்ததாக இல்லை என்றும் கூறி அவரது பிணையை ரத்து செய்து பிடியாணை பிறப்பிக்குமாறு சட்டத்தரணிகள் கோரினர். முன்னதாக ராஜபக்ச நீதிமன்ற ஆஜராகுவதை ஒத்துழைப்பு அளித்தமையின் காரணமாகவும் அதனை காரணம் காட்டி நீதவான் அருண புத்ததாச அக்கோரிக்கையை நிராகரித்ததுடன் அடுத்த விசாரணையின் போது அவர் சமூகம் அளிக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பு பாசிக்குடாவிலிருந்து காலி நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபை சொந்தமான பேருந்து ஒன்று இன்றைய தினம் அதிகாலை தங்காலை வெளியாற பகுதியில் பாரிய விபத்தில் சிக்கியுள்ளது. டிப்பர் லாரியின் பின்புறத்தில் மோதி இடம்பெற்ற இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இன்றைய தினம் அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியில் உள்ள வெளியாற பகுதியில் இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. மட்டக்களப்பு பாசிக்குடாவிலிருந்து காலி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து முன்னால் பயணித்த டிப்பர் லாரியின் பின்புறத்தில் மோதியதில் பலத்த சேதமடைந்துள்ளது. விபத்தின் விளைவாக பேருந்தில் பயணித்த பனிரண்டு பயணிகளும் டிப்பர் லாரியின் சாரதியும் காயமடைந்து தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வடக்கு கிழக்கு மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எந்த எண்ணமும் அரசாங்கத்திற்கு இல்லை என்றும் காணிகளின் உரிமைகளை கொண்டுள்ள மக்களுக்கு உடனடியாக காணிகளை கையளிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வு தொடர்பாக பாராளுமன்றத்தின் குழு அறை ஒன்று நேற்றைய தினம் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் வடக்கு மற்றும் கிழக்கில் நில உரிமை பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முன்னைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட திட்டங்கள் குறித்தும் பொதுமக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளன என்றும் காணிகளை சொந்தமாக வைத்திருப்பவர்களிடம் தங்கள் உரிமையை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் இல்லாத நிலை காணப்படுவதாகவும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியதுடன் இதற்கு மக்களின் நம்பிக்கையை வெல்லும் முறையான வேலைத்திட்டம் தேவை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சில குழுக்கள் மோசடியாக நிலத்தை கையகப்படுத்தியுள்ளதாகவும் தற்போதைய அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்கும் என்று மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பொதுமக்களின் சந்தேகங்களை போக்க முறையான வழிமுறையை அறிமுகப்படுத்தி சட்டப்பூர்வ உறுதிப்படுத்தல்களுடன் மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றது என்றும் மக்களின் நிலங்களை எந்த வகையிலும் கையகப்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு எந்த எண்ணமும் இல்லை என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார். வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மாஞ்சோலை பகுதியில் சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை முகாமை சேர்ந்த அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது குறித்த நபர் நேற்று தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் ஆவார். கைதான சந்தேக நபர் மற்றும் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தொள்ளாயிரத்தி இருபது சட்டவிரோத சிகரெட்டுகள் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். துபாயிலிருந்து இயங்கியதாக கூறப்படும் ஒரு போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பை தொடுவாவு போலீசார் பிடித்துள்ளனர். இந்த விசாரணையின் போது ஒன்று புள்ளி எட்டு கோடி ரூபாய் ரொக்க பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடல் மார்க்கமாக போதைப்பொருள் கொள்கலனை கொண்டு சென்றவர்களுக்கு செலுத்தப்படவிருந்த பணம் இது என தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றது.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.